சார் வணக்கம். ஞானசேகர், கிளிஞ்சல் சுண்ணாம்பு மேனுஃபேக்சர், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சார், இது வந்து சென்னையிலேயே மிக பிரபலமான கிறிஸ்துவ ஆலயம். சென்னையிலேயே மிக பிரபலமான கிறிஸ்துவ ஆலயம் கிளிஞ்சல் சுண்ணாம்பு மேனுஃபேக்சர், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சென்னையிலேயே மிக பிரபலமான கிறிஸ்துவ ஆலயம் சர்ச். சென்னையிலேயே மிக பிரபலமான சர்ச்சுக்கு நாங்கள் இன்று கிளிஞ்சல் எடுத்துக்கொண்டு வந்து இங்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து ஸ்லேக் பண்ணி தருகிறோம். சென்னையிலேயே மிக பிரபலமான கிறிஸ்துவ ஆலயம். சென்னையிலேயே மிக பிரபலமான கிறிஸ்துவ ஆலயம். சென்னையிலேயே மிக பிரபலமான கிறிஸ்துவ ஆலயத்திற்கு நாங்கள் கிளிஞ்சல் எடுத்து வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தந்து கொண்டிருக்கிறோம். Building roofing weathering course. இதோ இருக்கு பாருங்கள் சார், செங்கல் ஜல்லி. இந்த செங்கல் ஜல்லி ஆல்ரெடி மேலே ஏற்றியாச்சு. இந்த கிறிஸ்துவ ஆலயம் மேலே டெரஸுக்கு ஏற்றியாச்சு செங்கல் ஜல்லி லிஃப்ட் மூலியமாக. அடுத்தது நாங்கள் கிளிஞ்சல் எடுத்து வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தந்து கொண்டிருக்கிறோம். சென்னையிலே மிக பிரபலமான கிறிஸ்துவ ஆலயம். சென்னையிலேயே மிக பிரபலமான கிறிஸ்துவ ஆலயத்திற்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளிப்பு. இது மொத்தமே வந்து ஸ்லேக் செய்து விட்டோம். பழையண்ணா, கொஞ்சம் கொந்துண்ணா, கொஞ்சம் சுண்ணாம்பு கொஞ்சம் கொந்து சுண்ணாம்பு நாங்கள் அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் விட்டுனேவா. நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து கொண்டிருக்கிறோம். இது கிளிஞ்சலில் தண்ணீர் போட்டு ஸ்லேக் பண்ணி அது பவுடராக்கி கிளிஞ்சல் சுண்ணாம்பு இந்த கிறிஸ்துவ ஆலயத்திற்கு நாங்கள் இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஸ்லேக் செய்து கொண்டிருக்கிறோம். இது pure original, pure original, pure original. உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்பட்டால், என் வீட்டிற்கு தேவைப்படுகிறது, எனக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கொடுங்கள் என்று தேவைப்பட்டால், சென்னை மாதவரத்தில் பிரபலமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் அமைந்துள்ளது. உங்களுக்கும் உங்கள் இடத்திற்கு கிளிஞ்சல் எடுத்து வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் தாளித்து தருகிறோம். நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Okay, thank you.